நீ ஆண்டியா தாண்டா போவ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கிராமத்தை திட்டும் போது பார்த்துருப்பீங்க. ஆண்டியான என்ன, நீ எல்லாத்தையும் தொலைச்சி விட்டு ஒன்றுமில்லாத தான் போக போகிற அப்படின்னு அர்த்தம். அப்படி தான் நம்ம வழக்கில் இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அர்த்தம் இருக்குது, ஆன்மீக அர்த்தம். என்னன்னு கேட்டிங்கன்னா, தான் படைச்சதையெல்லாம் விட்டுட்டான், தன்னை படைச்சவனை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு தான் ஆண்டின்னு பேர். இவன் நிறைய படைச்சிருப்பான். நான் நிறைய சொத்து சுகம் சம்பாரிச்சிருக்கேன், வீடு காரு பங்களா நிறைய வச்சுருக்கேன், எல்லாத்தையும் விட்டுட்டேன் பட்டணத்தார் மாதிரி. என்ன படைச்சவனை நோக்கி நான் போக ஆரம்பிச்சிட்டேன். அவனுக்கு பேர் ஆண்டி. அப்போ ஏதோ ஒரு தொழில் செய்யும் போது ஏதோ அனாவசியமாக செலவு பண்ணும்போது நீ ஆண்டியாக தான்டா போகிற அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. ஆனால் ஆண்டிங்கிறது அவ்வளோ ஒரு உன்னதமான இதை குறிக்கக்கூடியது. பாம்பாட்டின்னு ஒரு சித்தன் இருந்தான். அவன் சொன்னான், இந்த குருநாதர்கிட்ட சரணாகதி அடையும் போது அவன் சொன்னான், என் குருநாதன் என்ன பண்ணானா, என்னோட உடல் பொருள் ஆவி மூணையும் என்னை பிடுங்கிட்டு துரத்திட்டான்டா, அதனால நான் ஆண்டியாக தெரிஞ்சேன் அப்படிமா. அந்த ஆண்டிங்கிறது பாம்பாட்டியை குறிக்கிற மாதிரி அவ்வளோ மிக உன்னதமான ஒரு விஷயம். அதனால் யாராவது உங்களை ஆண்டியாக தான்டா போயிட்டு திட்டினா வருத்தப்படாதீங்க. தமிழில் ஒரு அருமையான அழகான ஆன்மீக வார்த்தை அது. ஆனந்தம் பொங்கட்டும்.